எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா,
இன்றைக்கி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் போட்டும் செய்யலாம், போடாமையும் பண்ணலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டு மெத்தடுமே. ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு ஹெவியான ஒரு பாட்டம் உள்ள கடாயை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புதினாவோட அளவு பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு கட்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கட்டுக்கு ஒரு மூணுலேருந்து ஆறு மிளகா வரைக்கும் போடலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு காரம் ரொம்ப ரொம்ப குறைவாக வேணும்னா மூணு போட்டுக்கோங்க. நல்லா காரமாக ஒரு வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசனை வந்து நிறம் மாறணும். இந்த மாதிரி நிறம் மாறணும்னு நம்ம வந்து எடுத்துடலாம். இது வாசனை நம் நம்ம வதக்கும் போதே வாசனை பயங்கரமாக வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து வறுத்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம். கருப்பு உளுந்தும் சேர்த்து செய்யலாம். துவையலுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு உளுந்து பேசிக்காக வந்து கொஞ்சம் இந்த தோலெல்லாம் இருக்கிறதுனால சத்து அதிகங்கிறதுனால இது மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன் சமையலுக்கு. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு சுவை கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். இப்போது புளி சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து மிளகாவெல்லாம் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு மிளகா எடுத்திருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்க, நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மூணு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிளகாவெல்லாம் போட்டு வெள்ளையாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இதுக்கு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் சேர்த்துருக்கேன். அதோட பெருங்காயத்தூள் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிகை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். தேவைப்படும் போது பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஆற வச்சு அதை நம்ம அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருப்பு உளுந்தை நம்ம வந்து போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாமே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இந்த உளுந்து வந்து அரைபடாது. அதனால மொதல் இது மாதிரி நல்லா வந்து பவுடராக அரைச்சிருங்க. இந்த மாதிரி அரைச்ச பிறகு நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க புதினாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ புதினாவெல்லாம் சேர்த்தாச்சு. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. துவையல் பக்குவத்தில் நம்ம அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து கடைசி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி துவையல் பக்கத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ உங்களுக்கு தேங்காய் போட வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வேணும் அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் துவையல். நல்லா காரம் புளிப்பெல்லாம் நச்சுன்னு தெரியும். இந்த மாதிரி தேங்காய் போட்டிங்கன்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் சொன்னேன். இப்போது சூப்பராக வந்து நம்ம புதினா துவையல் அருமையாக செஞ்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பஜ்ஜி பண்ணுறீங்கன்னாலும் சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் புதினா துவையல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.